கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி கைச்சாத்திடப்பட்ட இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வலுவற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்ய உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. விடயங்களை விரிவாக ஆராய்ந்த உயர்நீதிமன்றம் மனுவை தாக்கல் செய்து முன்கொண்டு செல்வதற்கான விடயங்கள் காணப்படாமையினால் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது.
அச்சல வெங்கப்புலி, பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய நீதியரசர்கள் முன்பாக குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
டாக்டர் குணதாச அமரசேகர் உள்ளிட்டோரால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் சட்டமா அதிபர், பிரதமர் உள்ளிட்ட அமைச்சரவை மனுவின் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டிருந்தது. மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிர்மலன் விக்னேஸ்வரன் மனுவுக்கு எதிராக ஆட்சேபனைகளை தெரிவிப்பதாக கூறினார். இந்திய அரசாங்கத்துடன் இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்டுள்ள ஏழு உடன்படிக்கைகள் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா தெரிவித்தார். அதில் இரண்டு உடன்படிக்கைகள் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படுவதை அரசாங்கம் நிராகரித்துள்ளதாகவும் தேசிய பாதுகாப்பு மற்றும் இலங்கை இந்திய உறவில் பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து அரசாங்கம் தகவல்களை வெளியிடாமல் நிராகரிப்பதாகவும் அவர் கூறினார். இந்த ஒப்பந்தங்களுடன் தொடர்புடைய விடயங்களை வெளியிட வேண்டாம் என இந்திய அரசாங்கம் கோரியுள்ளதால் குறித்த தகவல்கள் வெளியிடப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்துள்ளதாகவும் இது அரசியலமைப்புக்கு அமைய மக்களின் இறையாண்மையை முழுமையாக மீறுவதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். இந்த உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்கள் வெளியிடப்படுவது நிராகரிக்கப்படுவதனூடாக ஜனாதிபதி நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக வினிவித பெரமுன கட்சியின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கனிஷ்க விதாரண சுட்டிக்காட்டினார். தகவல் அறியும் சட்டத்துக்கு அமைய இந்த உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை வழங்குமாறு ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிக்கை விடுத்த போதிலும் ஜனாதிபதி இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திடாமையால் அதன் பிரதிகள் இல்லை என ஜனாதிபதி செயலகத்தின் தகவல் அதிகாரி கூறியுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்தார். இவ்வாறான உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படும் போது அமைச்சரவையின் அனுமதி பெறப்படுவது சாதாரண விடயம் என சட்டமாதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிர்மலன் விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டினார். அமைச்சரவையில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருப்பதாக கூறிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். உடன்படிக்கைகளுக்கான அனுமதி பாராளுமன்றத்தினால் வழங்கப்படவில்லை என மனுதாரர் கூறியுள்ளமை உண்மைக்கு புறம்பானது எனவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கூறினார். அரசியலமைப்பின் நூற்று ஐம்பத்தி ஏழாவது சரத்துக்கு அமைய முதலீடுகள் தொடர்பில் வெளிநாட்டு அரசாங்கம் ஒன்றுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளும் இரட்டை வரி விதிப்பு தொடர்பான உடன்படிக்கைகளுமே பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் இவ்வாறான உடன்படிக்கைகள் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படுவது கட்டாயம் இல்லை எனவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கூறியுள்ளார். அரசியலமைப்பின் நாற்பத்தி இரண்டாவது சரத்துக்கு அமைய ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்றாலும் தனக்கு கிடைக்கும் சகல தகவல்களையும் ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு கூற வேண்டிய அவசியம் இல்லை எனவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வாதிட்டார். ஏதேனும் ஒரு உடன்படிக்கை தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் பாராளுமன்றத்திலிருந்து அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் இங்கு அவ்வாறான நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கூறினார். எனவே வழக்கு தாக்கல் செய்யும் அளவுக்கு இதில் எவ்வித அடிப்படைகளும் இந்த மனுவில் இல்லை என்பதால் அதனை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்யுமாறு பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மன்றில் கோரிக்கை விடுத்தார். இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்ய தீர்மானித்தது.
Case file.